Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜை தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி பூஜைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு சிலது நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஒரு சிலது நான் நேராக போய் வாங்கியிருந்தேன். ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, அந்த வாழைத்தண்டு விற்கிறது ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது ஏற்கனவே என்கிட்ட இருந்துச்சு. பட் ஆனால் அந்த ஆணி உடஞ்சிருச்சு. அதனால நான் போய் திருப்பி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வர சுமங்கலிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் கொடுக்கலாம். மீஷோவில் வந்து பேங்கிள்ஸ் செட்டாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். பேங்கிள்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்குமே எப்படி தான் வரப்போகுதுன்னு பயந்துட்டே தான் இருந்தேன் நான். ஏன்னா எல்லாமே வந்து கண்ணாடி பேங்கிள்ஸ் தான். அது கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ சூப்பராக இருந்துச்சு. பேங்கிள்ஸ் எதுவுமே பிரேக் ஆகாமல் இருந்துச்சு. பட் ஆனால் அதில் இருக்கிற கவரையும் நான் எடுத்துட்டு பார்க்கும்போது ஒரு ரெண்டு செட்டு வந்து ஒரு செட்டு பேங்கிள் வந்து உடஞ்சிருச்சு. மீதி பேலன்ஸ் இருந்த எந்த பேங்கிள்ஸும் பிரேக் ஆகாமல் கரெக்டாக வந்துருச்சு. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் டென் நம்பர்ஸ் இருக்குது. இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி சொன்னாங்க. நான் த்ரீ டுவெண்ட்டி கொடுங்கன்னு கேட்டால் கொடுத்துட்டாங்க. இதை நான் எங்கே வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சிக்பெட் போயிருந்தேன். ஸோ சிக்பெட்டில் தான் நான் அதை வாங்கியிருந்தேன். நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருந்தாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அம்பாள் பாதமும் கைகளும் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா நான் சிக்பேட்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் எவ்வளோ சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி சொல்லியிருந்தாங்க. அம்பாளுக்கு இந்த வாட்டி கைகளும் பாதமும் வச்சு அழகு பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால இதையும் நான் வாங்கியிருந்தேன், வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அம்பாளுக்கு வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட்டாக நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அம்பால வைக்க போகிற அந்த கலசம் இருக்கு இல்லையா, அந்த கலசம் அதுக்கு கீழே வைக்க போகிற தவளை ரெண்டுத்தையுமே அலம்பி அந்த பிளேட் எல்லாம் அலம்பி வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட்டு இந்த டேபிளில் தான் அம்பாள் வைக்க போகிறேன். ஸோ என்னென்ன பண்ண போகிறோமோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த டேபிள் மேலே வச்சுட்டேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த புடவை தான் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு கட்டுறதா இருக்கேன். ஸோ இந்த புடவையை அப்புறமா ஃப்ரீ ப்ளீட்டிங் எடுத்து வச்சு கட்டுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே Bangalore இல் வரலட்சுமி பூஜைன்றது ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடக்கும். எல்லாருமே வந்து அம்மனுக்கு புதுசாக புடவைலாம் வாங்கி பண்ணுவாங்க. பூஜை சாமான் எல்லாத்தையும் எடுத்து பழைய புளி இருந்துச்சு, அதை போட்டு ஃபுல்லாக எல்லா பூஜை சாமானுக்கும் போட்டு தேய்ச்சி வச்சுட்டேன். தேய்ச்சி வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு மற்ற வேலை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒன் ஹவர் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீத்தாம்பரி பவுடர் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்து அப்படியே மேலே போட்டு லேசாக தேய்ச்சிட்டு இருந்தேன். அது தேய்ச்சாலே நல்லாவே பளிச்சுன்னு ஆயிடுத்து. அது ஃபுல்லாக தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ் பண்ணி வச்ச பூஜை சாமான் எல்லாம் நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வெளியே போயிட்டு மளிகை சாமான்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு அம்மனுக்கு பூஜை பண்ணுறதுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறம் பூ, பழம், வெத்தலை பாக்கு, வாழை இலை, அப்புறம் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாமும் வாங்கிட்டு வந்து தேங்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு போயிட்டு மூணு மணிக்குள்ளே வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வச்சுட்டேன் நான். வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மூணு மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமை வந்து டீப் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து டிஷ்யூ வைப்ஸ் வச்சு நல்லா தொடச்சிட்டு கீழே இல்லை அந்த பலகை எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாத்தையும் அழகாக அலைன் பண்ணி வச்சுட்டேன். ஆறு மணிக்கு அம்மனை அழைக்கணும் அப்படின்றதால எல்லாத்தையும் நாமளே பண்ணணுன்றதால குட்டி குட்டி கிளிப்பிங்ஸாக தான் எடுத்திருக்கேன் நான். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய தவளை மேலே சின்ன தவளை வச்சுருக்கேன். எங்கே பேலன்ஸ் மிஸ் ஆகிட போகும்னு சொல்லிட்டு டபுள் சைட் டேப்பை ஒட்டி அதுக்கு மேலே வந்து தவளையை கொஞ்சம் அமுக்கி வச்சுருக்கோம். இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து கட்டப்பையோட புடி இருக்கு இல்லையா, அதை வந்து என் மாமியார் கட்டி வச்சிருக்காங்க. மாமியார் வந்து காலையில தான் ஊர்லேருந்து வந்தாங்க, சென்னையிலேருந்து Bangalore க்கு. இந்த புடவை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃப்ளீட் இருக்குது. ஸோ முந்தானி மட்டும் ஃப்ளீட் எடுத்து வச்சு அப்படியே வச்சிருக்கேன் நான், எப்படி அலைன் பண்ணலான்னு. இப்போ மாமியார் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளோட கை வந்து அந்த ப்ளவுஸ் பிட்ல ஒரு பார்டர் மாதிரி சுற்றிடலாம், ஃபர்ஸ்ட் இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாரீ ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் சாரீ ட்ராப் பண்ணுறது ஈஸின்னு நினச்சி நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஆச்சு எங்களுக்கு இதை செட் பண்ணுறதுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் மாமியார் தான் வந்து இப்படி அப்படின்னு பண்ணிகிட்டே இருந்தாங்க. குட்டி குட்டி கரெக்ஷன் சொல்லிட்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு சொல்லி சொல்லி பண்ணிட்டு இருந்தே எங்களுக்கு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஃபைனலாக ஒரு ஓவர்லுக் வந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறதா நாங்கள் ஃபைனலாக கட்டி முடிச்சது. பக்கத்தில் ஜுவல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கோம் பாருங்க. இதுமாரி தான் அம்பாளுக்கு நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணோம். நாங்கள் ஃபோர் ஓ கிளாக் ஆரம்பிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அம்மனுக்கு நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தார் பார்த்தீங்கன்னா, கலசத்துல என்னென்ன போடுவாங்களோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டா. தேங்காய்க்கு மஞ்சள் தடவி பொட்டு வச்சுட்டேன். அதை பொட்டு வச்சுட்டு தனியாக வச்சுட்டேன் பூஜை ரூம் கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல பச்சரிசி போட்டேன், வெத்தலை, பாக்கு, எலுமிச்சை பழம், அப்புறம் மஞ்சள் கிழங்கு, அப்புறம் ஒரு ரூபா காயின் இருந்தால் காயின் போடலாம். அப்படி இல்லை தங்க காசு வெள்ளி காசு நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அதை கூட போடலாம். இதெல்லாம் உள்ள போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு நகையை சாத்த வேண்டியது எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொண்டு வந்து கலசத்தை மேலே வச்சுட்டு மாவிளை தோரணம் வந்து சொருகிடணும் உள்ள. அதுக்கப்புறம் கொண்டு வந்து தேங்காய் வச்சு அம்மன் முகம் மாட்டணும். மனை வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மனையில தான் அம்மனை உட்கார வைக்க போறேன். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை தாம்பாளத்துல வாழை இலையை போட்டு அதுல பச்சரிசியை நிறைய வச்சிருக்கேன் அம்மனை உட்கார வைக்கிறதுக்காக. அதுல உட்கார வச்சு அப்படியே வாசல்ல கொண்டு போய் வச்சுட்டு அம்மனை வந்து உள்ள கூப்பிட்டுட்டு வர்றதுக்காக வச்சிருக்கேன். அம்மனை நம்ம வீட்டுக்குள்ள அழைக்கும் போது பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, பழம் வச்சு ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம அழைக்கலாம். சில பேர் துணியெல்லாம் வச்சு கூட அழைக்கிறாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப அதை பண்ணலாம். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு டு ஏழுக்குள்ள அம்மனை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்துடணும்னு போட்டிருந்தாங்க. ஆறரை மணிக்கெல்லாம் அம்மனை அழைச்சிட்டு வந்து நான் உட்கார வச்சுட்டேன் அந்த முனையில. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எடுத்த வீடியோ பாருங்க. ஃபுல்லாக க்ளவுடாக இருந்துச்சு, ரெயின் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு, சன்லைட்டே வரல.
ஃபுல்லாக ஏரியாவே ரொம்ப பின் ட்ராப் சைலண்ட்டாக இருந்துச்சு. அதான் அப்படியே எடுத்தேன் நான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு காலையில் எழுந்து வந்து குளிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல சாமி படத்துக்குலாம் பூ வச்சு ட- அலங்காரம் பண்ணிட்டேன் நான். நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூ விலைலாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு Bangalore இல். ஸோ உதிரி பூக்கள் மட்டும் வாங்கிட்டு வந்து அப்படியே அலைன் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்காக பண்ண வேண்டிய பூக்கள்லாம் இதெல்லாம் வந்து ஒரு தாம்பாளத்தில் தனியாக கொட்டி வச்சுருந்தேன். இது தவிர வந்து வர்ற சுமங்கலிக்கு பூ கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக அவங்களுக்கு தனியாக கொஞ்சம் ரோசஸ்லாம் வாங்கி வச்சிருந்தேன். காலையில் ஒம்போதரை மணிக்குள்ளே சுவாமிக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வடை பண்ணியிருக்கேன், லெமன் ரைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். சாதம் வந்து மத்தியானத்துக்கும் சேர்த்தே நான் வடிச்சு வச்சுட்டேன். சேமியா பாயசம் இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை சுண்டல் இருக்கு ரெடியாக. எப்பவும் போல எல்லா பூஜைக்கும் முழு முதற் கடவுளான விநாயகருக்கு தான் முதல் பூஜை ஆரம்பிக்கணும். நாங்கள் பிடிச்சி வச்சிருக்க மஞ்சள் பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியமா அவருக்கு வந்து சாம்பிராணி காமிச்சு, அதுக்கப்புறம் ஆரத்தி காமிச்சு அந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி பூஜையை ஆரம்பித்தோம். இந்த மகாலட்சுமி பூஜையில நம்ம முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூத்தி எட்டு மகாலட்சுமி போற்றி அதை சொல்லிட்டு இருக்கேன் நான். அதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை இலை போட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டிய பிரசாதத்தெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தீபம் காமிச்சிட்டு பூஜையை முடிச்சாச்சு. பூஜையை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அம்மன் கழுத்துல சரடு போட்டிருக்கோம் பாருங்க, எனக்கும் என் பொண்ணுக்கும். அந்த சரடை எடுத்து நான் என் பொண்ணு கட்டி விட்டேன். அதுக்கப்புறம் எனக்கான சரடை எங்க வீட்டுக்காரர் கட்டி விட்டார் எனக்கு.
இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா, நம்ம ஃபிளாட்ஸ்லயே வந்து இன்னொரு வீட்டுல நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க வரலட்சுமி பூஜைக்கு வந்து தாம்பூலம் வாங்கிக்கணும்னு சொல்லி. அவங்க வீட்டுல எடுத்த வீடியோ ஏதாவது பாருங்க. அவங்க அந்த ஸ்டெப்ஸ் மாதிரிலாம் வச்சு எவ்வளோ அழகா அரேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்ததை பாக்குறதுக்கு. ஸோ உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமே அப்படின்றதுக்காக இதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். வரலட்சுமி பூஜைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து தாம்பூலம் வாங்குறது எவ்வளோ நல்ல விஷயமோ, அதே மாதிரி நாமளும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் தாம்பூலம் வாங்குறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஒருவேளை நம்ம வீட்டுல வரலட்சுமி பூஜை பண்ற வழக்கமே இல்லை அப்படின்ற போது நம்மளை யாராவது வரலட்சுமி பூஜைக்கு வாங்கணும்னு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா போங்க, போய் தாம்பூலம் வாங்கிட்டு வாங்க. அது ரொம்பவே நல்லது. இது வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு எடுத்தது. வாசல்ல மாக்கோலம் போட்டு ஆரம்பிக்கிறேன் பாருங்க. இந்த மாக்கோலம் வந்து மாமியார் தான் போட்டாங்க. மாவிலை தோரணம் போட்டு தோரணம்லாம் ஆல்ரெடி வீட்டுல இருந்தது, அதை அரேஞ்ச் பண்ணி ஒரு உருளி வச்சு அதுல ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு வச்சிருந்தேன். உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு தட்டுல வந்து பூ வச்சிருந்தேன், வர சுமங்கலி கொடுக்கலாம், பிளவுஸ் பிட்டு, வளையல், மஞ்சள் கயிறுலாம் வச்சிருந்தேன். எல்லாரையும் அழைச்சிருக்கேன். இனிமேதான் ஒவ்வொருத்தரா வருவாங்க, வந்து தாம்பூலம் வாங்கிட்டு போவாங்க. வந்து உங்களுக்கு பூஜை ரூமையும் காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லா வந்து பூஜை ரூம்ல பூவெல்லாம் போட்டு அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம வீட்டுக்கு தாம்பூலம் வாங்க வந்த சுமங்கலியெல்லாம் உட்கார வச்சு முதல்ல எல்லாருக்கும் பாயசம் கொடுத்தேன். பாயசம் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தரா தாம்பூலம் பை வாங்க சொல்லிட்டு அவங்க கிளம்பி போறச்ச பாத்தீங்கன்னா சுண்டலும் வடையும் பிரசாதமா படைச்சதை கொடுத்துருந்தேன். எல்லாருமே தாம்பூலம் வாங்கிட்டு போயாச்சு. நான் ஒரு சில வீட்டுக்கு போய் தாம்பூலம் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதெல்லாமே இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு திருஷ்டி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த திருஷ்டியை கழிச்சு ஆரத்தி எடுத்து கொண்டு போய் கொட்டிட்டு அன்னைக்கு நைட் முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஒரு பால் நெய்வேத்தியமா வச்சு அம்மனுக்கு ஆரத்தி காமிச்சு அப்படியே கலசத்தை கொண்டு போய் நம்ம வீட்டோட அரிசி பானையில வைக்கணும். எங்க வீட்டுல அரிசி பானை இல்ல, அரிசி டப்பா தான். அப்படியே அந்த டப்பாக்குள்ள அம்மனை கொண்டு போய் இறக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம கலைச்சி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க மாமியார். ஆனா இதுல உள்ள போட்ட பச்சரிசியும் தேங்காவும் பார்த்தீங்கன்னா இனிப்பு தான் பண்ணணும், காரம் எதுவும் சேர்க்காம செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலும் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா பாய்.